வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் ரிஷபராசினியர்களுக்கும் தனுசு ராசினியர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நிறைய வெற்றிகளை கொடுக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள் துவிதை திதி அனுசம் நட்சத்திரம் இன்று. மேசராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மேசத்தில் புதன் சூரியன் உச்சம் பெற்றுள்ளார். குரு மிதுன ராசியில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான், சுக்கிர பகவான். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். சந்திர பகவான் விருச்சிக ராசியில். அதாவது ஒரு அறிவாளியும் பலசாலியும் இணைந்து செயல்பட்டால் வெற்றிகளை பெறலாம். அறிவாளி யாரு, பலசாலி யாரு? அறிவாளி என் அறிவாளி என்பது தனுசு ராசினியர்கள், இயற்கையான அறிவாளிகள். இரண்டும் குருமார்கள். தனுசு ராசிக்கு அதிபதியும் குரு பகவான் தேவகுரு, ரிஷபராசிக்கு அதிபதி அதிபதியும் அசுரகுரு. ரிஷபராசிக்கு சஷ்டாங்க ராசி, எட்டுக்குடிய ராசி, திருமணம் செய்யக்கூடாது என்பார்கள். ஆறு எட்டு திருமணம் செய்தால் சிக்கல், சண்டை சண்டை சச்சரவு, கடன், நோய்கள் இருக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. கடந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கும் சரி தனுசு ராசிக்கும் சரி சித்திரவதை அனுபவிப்பது போல் வாழ்க்கையை அனுபவிச்சாங்க. இதில் சுயஜாதகம் வலிமையாக உள்ளவர்கள் உள்ளவர்கள் அவர்களுடைய தசா வலிமையால் சில கஷ்டங்களை பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் தனுசு ராசியை பொறுத்த மட்டில் ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். உறவுகள் சில பேர்களுக்கு பகையாக இருக்கும், சில பேர்களுக்கு கடன் ஏற்பட்டிருக்கும், சிலருக்கு உடல் உபாதைகள் நோய்கள் வந்திருக்கும், ஒரு சிலருக்கு கடன் தொல்லைகள், சகோதரர்கள் மூலம் பிரச்சனைகள், நோய் நொடி இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். பதவியில் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வந்திருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு. அதே போல் ரிஷபராசினியர்களுக்கு ஜென்ம குரு ராமர் வனவாசம் போன நேரம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு ரிஷபராசியின் தனஸ்தானத்திற்கு குரு பகவான் சென்று உள்ளார்.
அதாவது வாழ்க்கையை எப்படி வாழணுன்றதை யோசித்து நாளைக்கு என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படின்றத யோசித்து செய்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி உண்டாகும். இதே நிலையில இருக்கு இந்த ரெண்டு ராசிக்கும் சொல்றேன், தனுசு ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் இதே நிலையில இருந்து எல்லாம் கடவுள் பார்த்துப்பாருன்னா கடவுள் எல்லோரையும் பார்த்து கொண்டு தான் இருப்பார். சில பிரச்சனைகளுக்கு சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்காது. அதனால தொலைநோக்கு சிந்தனை, அதன் மூலம் இப்போ எந்தெந்த கஷ்டங்களை அனுபவிச்சோம், எந்த செயலால் நமக்கு இத்தனை பாதிப்புகள், நாம் நம்மை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், எந்த தவறை செய்ததால் இத்தனை சிக்கல்கள், இனி நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வது நல்லது. தனஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உள்ளார். தனஸ்தானத்தில் குரு பகவான், குருவின் பார்வை ரிஷபராசிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பார்வை, மன்னிக்கவும் ஆறு எட்டு பத்து, அதாவது பத்தாம் இடத்தில் தனுசு ராசிக்கு ரிஷபராசிக்கு ராகு பகவான் அமர்ந்து உள்ளார் கர்மஸ்தானத்தில். தனஸ்தான குரு ராகுவின் மீது பார்ப்பதால் பணவரவு சிறப்பாக இருக்கும். வராத கடன்கள் எல்லாம் ரிஷபராசிக்கு வரும். ரிஷபராசி எப்படி பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியும் தனுசு ராசியும், தனுசு ராசி நிறைய அறிவாளிகள், எதையும் சிந்தித்து செய் செய்வார்கள். எப்பயும் பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லோருட்டையும் ரொம்ப ஒரு மெஜஸ்டிக்காக இருப்பாங்க. சட்டுன்னு எதையும் செஞ்சு சிக்கலில் மாட்ட மாட்டாங்க. எல்லோரும் அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லோரும் மீது குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிகமாக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எத்தனை சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ளே இருந்தாலும் அது அது வேறு. பாசம் என்பது அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கடமையில் அவர்கள் எப்பொழுதும் தவற மாட்டார்கள். தனுசாசினியர்கள் ரொம்ப அறிவாளி. அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சாம நம்ம நடந்துக்கிட்டோம் நம்ம நல்லா இருக்கலாம். அவங்ககிட்ட நம்ம பகைச்சிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. தனுசு ராசி. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா அசுர குரு அதிபதி. அதாவது காட்டில் சிங்கத்தையே தன்னுடைய கொம்பால முட்டி தள்ளி தூக்கி வீசும். நம்ம வீடியோலாம் அவ்வளோ பார்க்குறோம். காலை நந்தி பகவான் யாருக்கும் அடங்க மாட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், ஓவர் தைரியம், அதுதான் அவங்களுக்கு பாதிப்பு.
தைரியம் வந்து இருக்கலாம், எல்லா இடத்துலையும் தைரியம்தான் வந்து வெற்றியை கொடுக்கும். ஆனால் சில இடங்களில் பதுங்கி சில இடங்களில் விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டும் கூட்டணி வச்சா என்ன ஆகும்? எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவங்க அப்படியே விஸ்வரூப வெற்றியாக எடுப்பாங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதே போல தான் இவங்களுடைய எண்ணங்கள் ஏடிஎம்கேவோட கொள்கை வேறாக இருக்கும், டிஎம்கேவோட கொள்கை வேறாக இருக்கும். தனுசு தேவகுரு அசுரகுருக்கு உள்ள வித்தியாசத்தை சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எங்கன்னா சந்திச்சாங்கன்னா நல்லா அழகாக பேசிப்பாங்க. மக்கள் தான் பாவம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுபோல் இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுட்டாங்கன்னா கணவன் மனைவி இல்லை பார்ட்னர்ஸு, ரிஷபராசியும் தனுசு ராசியும் ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து, நமக்கு இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இதனால் நமக்கு வந்து சிக்கல்கள் வரும். ஜோசிகாரங்க சொன்னாங்க, நோய் வரும், தேவையில்லாம வார்த்தைகள் மூலம் நான் பிறண்டு இது வரைக்கும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க, திடீர்னு பேசிடுவாங்க, அதன் மூலம் சிக்கல் வரும். இது வராமல் இருக்கிறதுக்கு யோசனை பண்ணி பேசுறது நல்லது. விட்டு கொடுத்தீங்கன்னா தனுசு ராசியும் ரிஷபராசியும் எத் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை இறைவன் அருளாலும் உங்களின் முழு நம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அறிவாற்றலும் பலசாலியும், ரிஷபராசி வந்து பலசாலி புத்திசாலியும் கூட ரிஷபராசி. தனுசு ராசியும் பார்த்தீங்கன்னா அவங்க வார்த்தையிலே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. ரொம்ப மெரிட்டாக இருப்பாங்க, ரொம்ப தங்கிட்ட யாரும் கிட்ட வராத மாதிரி இருப்பாங்க. ஆனால் கிரகங்கள் கிட்ட அதோட கடமையில இவங்க இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. மனிதர்களால் தனுசு ராசியை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கிரகங்கள் நேரம் காலம் கெட்டு போயிருக்கும் பொழுது ஆறில் பகை. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் அப்படியே ரொம்ப பேக்கேஜ் ஃபேமிலி, அதாவது பட்ஜெட் ஃபேமிலியாக இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாமல் கடன், தண்டல், ரொட்டேஷன்ஸ், நிறைய பாதிப்பு, வியாபாரத்தில் நஷ்டம், தொழில் நஷ்டம், என்ன தொழில் சேருமோ அதில் நஷ்டம், எதை முயற்சி பண்ணாலும் அதில் நஷ்டம், அதெல்லாம் ஏற்பட்டிருக்கும், ஏற்பட்டிருந்தது. இப்போ நேரடியாக குரு பகவான் ராசியில் அமர்ந்து கொண்டு, மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பகவான் ராசியை பார்த்தால் யோகங்கள் பல. அதே சமயம் பதினோராம் இடமான துலா ராசியை பார்க்கிறார் குரு பகவான். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி வீடு அது. நிறைய லாபங்கள் வரும். உங்கள் பிள்ளைங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம். எதோ திட்டம் போட்டிருப்பீங்க, எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சிருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதாவது ரிஷபராசியும் மீன தனுசு ராசியும் என்ன எந்த நிலை சொன்னாங்கன்னா, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய காயம்பட்டு இந்த உயிர் பொழைச்சாங்க தெரியுமா, அது அந்த கட்டம்தான் இந்த ரிஷபராசிக்கும் தனுசு ராசிக்கும். ஆனால் அந்த காயம் ஆறக்கூடிய மருத்துவராக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டு தனுசு ரிஷபராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தேவையான பணத்தை கொடுக்க போகிறார். வராத பணம் வரும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவன் கொடுப்பாங்க. திடீர்னு சொத்து பிரச்சனைகள் கோர்ட்டில் இருக்கும். திடீர்னு ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு சரி நான் உங்களுக்கு கேஸ் வாபஸ் ஆகிடுவோம், இந்த நீ கேட்டபடி இந்த இடத்த நீ எடுத்துக்கோ அப்படி பாகப்பிரிவினெல்லாம் கரெக்டாக நடக்கும் இந்த நேரம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ரிஷபராசியை பொறுத்த மட்டில் ரெண்டுமே வந்து நல்ல ஒரு இப்போ நல்ல நிலையில கிரக நிலைகள். நிறைய காயப்பட்டவங்களாம் அந்த காயத்துக்கு மருந்து எல்லாம் மாறும். அப்படி புத்துணர்ச்சியோடு வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய நேரம். குரு பயிற்சி அத்தனையும் கொடுக்கும். குரு பயிற்சி ஆயிடுச்சு, உடனே கொடுத்துறாது. உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிகள் எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்தீர்களோ அந்த இலக்கை நோக்கி இப்போ வேகமாக போங்க. நிச்சயம் நீங்கள் போகிற இடத்துல வெற்றி வாகை சூடுவீர்கள். ரிஷபராசி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். பதினோராம் வீட்டில் சுக்கிரன் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். திருமணமாகாதல் திருமண பாக்கியம், குழந்தை பா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பத்து வருஷம் ஆச்சு. இப்போனா இப்போ குழந்தை பாக்கியம் வரும். ஏன்னா பன்னெண்டு வருஷம் பொறுத்து அந்த குழந்தைக்காரகன் புத்திரகாரகன் குரு பகவான், சந்தான சந்தானகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்திருப்பதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா சனியோட சு சுக்கிரன் சேர்ந்திருக்காரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி நல்ல யோகம்தான் இது. பாக்கியஸ்தானாதிபதியோட ராசிக்கு அதிபதி சேர்ந்திருப்பது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரு, மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம் இது. சூரியன் உச்சம் பெற்றுள்ளார். க கல்விக்கு அதிபதியான புதன் பகவான், அறிவுக்கு அதிபதியான புதன் பகவான், செல்வத்திற்கு அதிபதியான புதன் பகவான், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த புதன் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். மன்னிக்கவும், பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். சூரியனோடு சேர்ந்து உள்ளார் ரிஷபராசிக்கு. ஆனால் தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். கல்வி அறிவு நிறைய வரும். அந்த எந்த ஒரு எனக்கு ஞாபகமே வரலங்க, படித்த மண்டையில் ஏறவே மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக அந்த புதன் பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு, பச்சை வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும்.
அதே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். சூரியன் உச்சம் பெற்றிருப்பது தந்தை மூலமாக வர வேண்டிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பிரிந்த அப்பா, பிள்ளை, மகன், மகள் அவங்கெல்லாம் இப்போ ஒன்றா சேரக்கூடிய நேரம் இது. தனுசு ராசி ரிஷபராசி வெற்றிக்குண்டான நேரம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். தேவையான தேவையில்லாத சில உங்கள் எல்லார்கிட்டையும் இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா என்கிட்டையும் நான் சரின்னு சொல்லி நான் சொல்லிப்பேன். ஆனால் மற்றவங்களுக்கு தான் தெரியும் நான் என்ன தப்பு செய்கிறேன்னு சொல்லி. அது மாதிரி அந்த தவறு என்னவென்று தெரிந்து தனுசு ராசியும் ரிஷபராசியும் அதை மாற்றிக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இப்போ தடை எதுவுமே இல்லை, ரூட்டு கிளியராக இருக்குது. டிராஃபிக் ஜாமாக இருந்தது. டிராஃபிக் ஜாம் வந்து அப்படியே பல மணி நேரம் காத்திருந்தீங்க, அதெல்லாம் பல வருடங்களாக காத்திருந்தீங்க. இப்போ அந்த டிராஃபிக் ஜாம் கிளியர் ஆகி போச்சு. வழிகாட்டியாக குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறார். குரு பகவானை வழிபடுவதால் சந்தான பாக்கியம், வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம் எல்லாம் உண்டாகும். அடுத்து உடல் நலம் பாதிப்பவர்கள், ஆஞ்ச பாதித்தவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது. ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் அஞ்சனா அஞ்சனா கர்ப்ப கர்ப்ப சம்பூதம் தம் நமாமி தமம் நம் தம் நமாமி நகம். சாரி, திடீர்னு மறந்துடுது. ஸ்ரீ ராம ராம ராமேகி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன். அந்த மந்திரம் சொல்லுங்க, நிறைய நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கட்டாய ஹனுமந்தாய வாயுக்குமாராய ராமதூதாய அஞ்சனா மமவாசம் குரு குரு சுவாகா. பாருங்க, அப்போ மறந்தது இப்போ வந்துடுச்சு. இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி, உங்களுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லி தெரியுமோ அதை சொல்லி தீபம் ஏற்றுங்க. எதிரிகள் கிட்ட வருவாங்க, வரமாட்டாங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து, எதிரிகள் தீர்ந்து, வீட்டுக்கு வீட்டில் கொடுத்துன்னு இருக்கவங்க வந்து வாடகை தராமல் கேஸ் போட்டிருக்காங்க, ஓனர் மூலமாக டார்ச்சரு, இல்லை பலவிதமான சிக்கல்கள், மனக்குழப்பங்கள், வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிங்க ச நமக்கு பின்னாடி கீழே கீழே நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள் மூலமாக டார்ச்சர் இருந்ததுன்னா லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். செல்வமும் வரும், எதிரிகளும் விலகுவார்கள். ரிஷபராசி நேர்மையானவர்கள், தனுசு ராசியும் நேர்மையானவர்கள். இந்த குரு பயிற்சிகள், கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, மூன்று ஆறு பதினொன்று இது போன்ற ஸ்தானங்களில் பாவகிரகங்கள் வந்தால் யோகம். அதே போல தன கர்மஸ்தானத்தில் ராகு, வேலை தொழில் ஜாப் அந்த இடத்துல ராகு இருக்காரு. வெளிநாடு வெளிநாட்டுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு, படிக்க காத்திருப்பவர்கள் மாணவ மாணவிகளுக்கு, அல்லது வெளிநாட்டு மூலமாக வர்த்தகம் செய்பவர்களுக்கு குரு பார்ப்பதால் கோடி நன்மை. ரிஷபராசிக்கும் தனுசு ராசிக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். குரு பயிற்சி வெற்றிகளை தரட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். வணக்கம், வாழ்க.